Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகம், டிஎம்கேக்கா ஏடிஎம்கேக்கா, அதாவது ஸ்டாலினுக்கா இல்லை இபிஎஸ்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ கட்சி வகையில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் இப்போ வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. காரணம் அப்போ வந்து கரண்ட்டான ரூலிங் பார்ட்டியான டிஎம்கே வந்து நிறையா விஷயங்களில் மக்களோட ஆதரவை வந்து பெற தவறிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் மக்களோட ஆதரவை பெற்றிருக்காங்க. ஆனால் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மனநிலைமையில் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி வச்சது ரொம்ப தவறு. அப்படியே இருந்தாலும் கூட்டணி வந்து வச்சுருந்தாங்க, அதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். நடுவில் வந்து நான் இனிமேல் எப்போதைக்குமே வந்து பிஜேபியோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் வந்து சில நெருக்கடிகளால் வந்து மறுபடியும் போய் பிஜேபியோடைய கூட்டணி வச்சுட்டாங்க. இது அதிமுகவோட தொண்டர்கள்ட்டையே வந்து ஒரு பெரிய வந்து எதிர்ப்பை வந்து கிளப்பியிருக்கு. அதுதான் வந்து இப்போது எடப்பாடிக்கு இருக்கிற ஒரு பெரிய நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் தனியாக நிற்கிறாரு, அதுக்கப்புறம் சசிகலா குரூப் வந்து தனியாக நிற்கிது. ஸோ இவங்கெல்லாம் தனித்தனியாக இருக்கிறதுனால எடப்பாடிக்கு வந்து ஒரு பெரிய இழப்பாக வந்து பார்க்கலாம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஆதரவு வந்து நிறையா இருக்கணும். இப்போ தேமுதிக உள்ளே இருக்கான்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து அவங்களும் வந்து இப்போ பெருசாக இணக்கமாக வந்து பேசலை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பாமக கட்சிக்குள்ளேயே வந்து நிறையா வந்து போட்டிகள் வந்து இருக்குது. ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்கார், அன்புமணி ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வந்து கிடையாது. ஸோ மக்கள்கிட்டயே வந்து ஒரு நல்ல மதிப்பு இருக்காது. ஸோ அதனாலேயே வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால இபிஎஸ்க்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவாக வந்து பார்க்கலாம். முதல்வர் ஸ்டாலின் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறையா விஷயத்தில் வந்து மக்கள்கிட்ட வந்து ஆதரவு வந்து பெற்றிருக்காரு. அதில் வந்து ஒரு சில வகையில் பார்த்தீங்கன்னா இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து பெண்களுக்கு வந்து இலவச பயணம் கொடுக்கலாம். அடுத்தது மாதம் 1000 ரூபாய் கொடுத்த திட்டம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல விஷயங்களாக பார்க்கப்பட்டாலும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்பவே வந்து சீர்குலைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் வந்து தமிழக முதல்வர் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து செயல்பட்டாரா அப்படிங்கிறத சொல்ல முடியல. ரெண்டாவது வந்து தமிழக அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க மேலையெல்லாம் வந்து கேஸ் வந்து ஃபைல் ஆனது. அதாவது குறிப்பாக செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் வந்து பொன்முடி, இவங்க மேலையெல்லாம் வந்து தவறான கருத்துக்கள் வந்து எல்லாருமே மக்கள்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து டிஎம்கேக்கும் வந்து பெரிய பின்னடைவாக வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேவை எதிர்க்கறக்கு இபிஎஸ் வந்து அவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறதான் வந்து இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா வந்து இபிஎஸ் எடுத்து பொறுத்த வரைக்கும் வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு நேர் மாற்றாக இருக்கலாம். இருந்தாலும் வந்து பிஜேபியோட கூட்டணி சேராமல் இருந்திருக்கணும், ஓபிஎஸ்ஸை அரவணைச்சு போயிருக்கணும். அதே மாதிரி பாமகவையும் தேமுதிகவையும் வந்து உடன் வச்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பண்ண தவறிட்டார். இதனால வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டாக தான் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் இருக்கிற பெரிய புள்ளிகள் யாருமே வந்து இப்போ களத்தில் இருக்கிற மாதிரி தெரியல. செங்கோட்டையன் உட்பட வந்து பெருசாக வந்து உள்ளே இன்வால்வ் ஆகிற மாதிரியே தெரியல. ஸோ இதெல்லாமே வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு பின்னடைவாக வந்து பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கேக்கு வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இரண்டாவது வந்து என்னென்னா, அந்த டைமில் எந்த மாதிரிலாம் வந்து அரசியல் சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து மக்களோட மனநிலைமை இருக்கும். ஸோ மக்கள் வந்து எல்லாமே வந்து ஓட்டுக்காக காசு வாங்கிட்டு போட மாட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து அந்த மாதிரி பண்ணுறதுல ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் மக்கள் வந்து ஓட்டுக்காக காசை வாங்கிட்டு கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க. மற்றவங்களாம் வந்து காசே வாங்கினாலும் எது வந்து அவங்களுக்கு நன்மையோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த காசை வச்சு தான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத ஒன்றும். மக்கள் என்ன தீர்மானிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.